நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் Jersey யில் ஒரு சினை மாடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. மாடு நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு. மாடு நல்ல தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலத்தோடு இருக்குது. இன்னும் ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிவிச்சுக்க. அப்படி இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மாடு வந்து மூணாம் ஈத்து மாடு. மாடு Jersey டைப்பு தான். மாடு மூணாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு சுழி தப்புலாம் எதுவும் இல்லைங்க. நெத்தி சுழியாகட்டும் முது சுழியாகட்டும் கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கறவையில் டீசென்ட் கறவையாக ஒரு 10 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை அதிர்ச்சி. அப்படி நேரில் வாங்க, வந்து பாருங்கள். மாட்டை பார்த்து செக் பண்ணியே எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஒரு நடுத்தர ஃபேமிலி வாங்கி பயனடையக்கூடிய விலையில தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அனுசரிப்பு உண்டு. ஈன போகிறது வந்து மூணாம் ஈத்துன்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கு இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் பாலமேடு அருகில் 66M Usilampatti என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடு பூரா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கலாம். சும்மா கயிறு கட்டி விட்டிங்கன்னா அது பேசாமல் காட்டு மேய்ச்சல், காடு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டாலையும் சும்மா காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு பாப்பா தான் அந்த மாட்டை ஹேண்டில் பண்ணுது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்ல குணமான மாடு, நல்லா குணமான மாடு, கறவைக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கால் அணைக்க தேவையில்ல. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டு, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். கான்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்கோம். அப்படி.